பூமாலை ஓர் மல்லிகை எங்கு நான் தான் தேனென்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம்
சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
விருந்தோ கொடுத்தான் விழுந்தால் மடியில்,
விருந்தோ கொடுத்தான் விழுந்தாள் மடியில்.
பூமாலை ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது,
உந்தன் வீடு
தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம், மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்,
மங்கள தீபத்தின்
பொன்னொழி சாரம், இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
இரவை இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது,
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. நன்றி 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 நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. அதாவது இந்த 5:30 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் 1 லட்சம் கொண்டு வந்து கொடுங்களேன், அதில் சந்தோஷம் இருக்காது. இந்த ஆர்வமான கைதட்டல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கைதட்டல்களுக்கு எங்களது நாடக நடிகர்கள் என்றுமே அடிமை என்ற காரணத்தினாலே கைதட்டி உற்சாகப்படுத்திய உங்களுக்கெல்லாம் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பாணியிலே இன்பமே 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 உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் கண்ணில் ஆடும் பருவக்கொடி.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா,
சந்தன மேடையும் எங்கே, சாகச நாடகம் எங்கே, தேனோடு வாழ்தரும் செவ்வில நீர்களை ஓரிரு வாழைகள் தாங்கும், தேவதை போல் எழில் மேவிட நீ வர நாளும் என் மனம் ஏங்கும்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் கண்ணில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் காண காலையில் பூமுகம் நாண, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ள, புன்னகையோடொரு கண் தரும் சாடை ஏசும் மந்திரம் என்ன.
பஞ்சனை வேண்டுமோ இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி என் கையில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை
மல்லிகை தோட்டமோ
வெண்பனி கூட்டமோ, மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூந்துகிலாகும், மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசையில் மேகமும் வாழ்த்திசை பாடும், மாளிகை வாசலில் ஆடிய தோரணம் வான வீதியில் ஆடும்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ
என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
என் கண்ணில் ஆடும் பருவக்கொடி.
தேனுகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்தது கண்டு இது ஜம்புவின் கனி என்று தடங்கையில் எடுத்து வைத்து ஒருவன் முன் பார்த்தாள் என்பது கவிதையின் விளக்கம். கவிதை என்றாலே பொய் தானங்க, கவிதை என்றாலே பொய். இப்போ தண்டீஸ்வரனுக்கும் எனக்கும் ஒரு அத்தை மகன் இருக்குன்னு வச்சுங்களேன். நானும் தண்டீஸ்வரனும் அண்ணனும் தம்பி. இவனும் அந்த பிள்ளையை காதலிக்கிறான், நானும் காதலிக்கிறேன். ஒரு கதைக்கு சொல்கிறேங்க, ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிள்ளைக்கு பல்லு எப்படி இருக்குது? ஜேஜிபி பக்கெட்டு மாதிரி இப்படி இருக்குது என்னையா. ஆனால் இவனும் நானும் காதலிக்கிறான், பல்லு எப்படி இருக்கு? ஜேஜிபி பக்கெட்டு மாதிரி. ஆனால் இவன் என்ன சொல்கிறது, இவன் ஏய் போலா இப்போ எத்து பள்ளின்றது.
பழக்கொட்டை மாதிரி
இவன் மேலே காதல் வருமா? நான் எப்படி சொல்கிறது கேளுங்க. அடடா, முத்து போன்ற பற்கள், பச்சரிசியை எடுத்து வந்து வரிசையாக அடுக்கி வைத்தது போன்ற அழகான பற்கள். இந்த பல்லழகை பார்த்து கொண்டே பல வருடங்கள் உன்னை காதலிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா காதல் என் மேலே வருமா, இவன் மேலே வருமா?
என் மேலே தான் வரும். அதே மாதிரி கூந்தல் எலிவாள் மாதிரி இந்த முட்டுண்டு. ஆனால் இவன் சொல்கிறது போடி உன் கூந்தல் நீ எலிவாள் சிரிக்கி அப்படின்னு இவன் சொல்கிறது. நான் எப்படி சொல்கிறது தெரியுமா? கரிய மேகங்கள் திரண்டு வந்தது போல அப்படியே கார் முகில் போன்ற கூந்தல் அப்படின்னு ஒன்று, அடாடா நம்ம மாமன் நல்லா நம்மளை வர்ணிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே தானே காதல் வரும், இவன் மேலே வருமா? அதே மாதிரி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த நங்கை அழகினால் அழகி, அம்புட்டு அழகி, பார்த்துருப்பீங்கல்ல? அவளுடைய முன் அழகும், அவளுடைய பின்ன அழகும், அவளுடைய நடை அழகும், அவளுடைய இடை அழகும். அடடா, இடுப்பை பார்த்தா அடுப்பு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உடுக்கை போன்ற இடை, சிற்றிடையால் மெல்லிடையால். அதற்குத்தான் ஒரு கவிஞன் எழுதினான், 10 விரல் அணைக்கத்தானம்மா முத்துரதம் உனக்கு தானம்மா. எப்படி எழுதியிருக்காம பாருங்க. அந்த 10 விரலை சித்திர பூவிலி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததே நம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா. நிறையா பொம்பளை அணைச்சிருப்பவள நீ, இல்லை உன் நோக்கம் சரியில்லாமல் இருக்கு. இப்போ நான் அணைக்கிறேன்ற நீ அணைச்சிட்டு கிடக்க என்ன? 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா, கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது அப்படின்னு ஒரு கவிஞன் எழுதின. அது மாதிரி சிற்றிடையால் மெல்லிடையால் அவளுடைய கால்கள் இரண்டையும் பார்த்தால் வாழை தண்டுகளை, அதுவும் சாதாரண வாழை இல்லை, செவ்வாழை தண்டுகளை இரண்டை வெட்டி வந்து அப்படியே நேராக கொண்டு வந்து பொருத்தியது போன்ற அழகான இரண்டு கால்கள். அந்த கால்களிலே, அந்த தொடையிலே எனக்கு மட்டும் தெரியக்கூடிய இடத்துல ஒரு அழகான மச்சம், சங்கு போன்ற கழுத்து. சங்கு பார்த்துருக்கீங்களாப்பா? வலம்புரி சங்கு பார்த்துருக்கீங்களா? அந்த சங்கு போன்ற கழுத்து, முத்து போன்ற பற்கள், கோமேதக நிறம், பளிச்சென்று அவளை வர்ணித்து கொண்டே இருந்தால் எவ்வளவோ வர்ணிக்கலாம். ஆயக்கலைகள் 64 நடையாகவும் கலையின் அபிநயங்களை உடையாகவும் கொண்ட அந்த கனக வேங்கை பூங்குறமகள் அந்த ராதாஸ்ரீ, உன்னை வர்ணிக்க வேண்டுமானால் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும்
ஒருவர் மீது
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
மயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னி கொள்ளட்டும்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்.
தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். அப்படி இவளை நன்றி நன்றி கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இவளை வர்ணித்துக் கொண்டே இருப்போமானால் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம் என்ற காரணத்தினாலே சந்திக்க வேண்டியவர்களை நிறைவான நேரத்திலே சந்திக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே இப்பொழுது சிந்திப்போமா இவர்களை சந்திக்க வேண்டும் என்பதை. போவார்.
போதுமா?